உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலோ எந்த நுயிர்காதரவு றருள்வாயே. தம்பி தனக்காக வனத்தணை ஓனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே.
வணக்கம். இன்று நாம் பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியத்தின் 9வது பருவமான நீராடற் பருவம் எனப்படும் பெண்பால் பிள்ளைத்தமிழ் பருவத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். பெண்பால் பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களில் அம்மானை பருவத்தை அடுத்து வருவது நீராடல் பருவம். வளர்ந்து வரும் பெண் குழந்தையின் 5 முதல் 9 ஆண்டுகள் வரை நிகழும் நிகழ்வுகளில் நதியில் நீராடுதல் ஒரு இனிமையான அனுபவம். இது தொடர்பான இரு பிள்ளைத்தமிழ் பாடல்களை காணப்போகிறோம். குமரகுருபரனாரின் மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் நூலின் பாடல்கள் கருத்து நயம், கற்பனை வளம் செறிந்தவை. ஆகவே முதலில் திரும்பவும் இதிலிருந்து ஒரு பாடலை காண்போமே. குதூகலம் கொப்பளிக்க தடாதகையும் தோழிகளும் அரண்மனை மகளிரும் வைகை நதியில் நீராடச் செல்கின்றனர். நதியில் நீராடுவது ஒரு உற்சாகமான அனுபவம். பல பல கதைகளையும் பேசி மகிழ்ந்த வண்ணம் தடாதகையும் தோழிகளாகிய திருமகளும் கலைமகளும் இன்னும் பல பெண்களும் வைகை துறையை அடைகின்றனர். பொங்கி வரும் வைகை புதுநீரில் நீராடுவாயாக அம்மையே என்று தடாதகையிடம் கூறுகின்றனர். இதுவே நீராடல் பருவம் எனப்படும். பிள்ளைத்தமிழ் இலக்கிய மரபு பெண் குழந்தையின் 5 முதல் 9 வயதில் இது நிகழும் என்கிறது. நதியில் நீராடுவது என்பது சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் ஒரு நல்ல பொழுதுபோக்காகவும் உடல் பயிற்சியாகவும் அக்காலத்தில் விளங்கியதனை காணலாம். வைகை நீர் பொங்கி புரண்டோடி வரும் அழகைக் கண்டு மெய்மறந்த பரவசத்தில் ஆழ்ந்து நிற்கிறாள் தடாதகை எனும் அங்கையர்கண்ணி. கலைமகள் இதனைக் கண்டு குறும்பு ததும்ப, இதுதான் உன் தலைவன் மண் சுமந்த இடம் தெரியுமா என்று நினைவுபடுத்துகிறாள். அவ்வளவுதான், அத்தனை பெண்களும் அவளை சூழ்ந்து கொண்டு, வாணி, அது என்ன கதையாம், எங்களுக்கும் சொல்லேன் என்கின்றனர். நீர் பெருகி கரை உடைத்து கொண்டு ஓடிய வைகையும் பிட்டுவிற்கும் வந்திக்கு உதவ வேண்டி கூடையில் மண்ணை வாரி தலைச்சுமை எடுத்து கரையமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த காதல் கணவன் சிவபிரானும் அவனை பிரம்பால் அடித்த பாண்டியனும் ஆகிய காட்சிகள் மீனாட்சியின் மனக்கண்ணில் படமாக விரிகின்றன. கலைமகளும் தன் வாக்கு வன்மையினால் அந்த கதையை அழகுபட எல்லாருக்கும் விவரிக்கிறாள். என் உள்ளம் கவர்ந்த காதல் கணவர் மண் சுமந்த இடமல்லவா இது என்ற பெருமிதத்தில் மீனாட்சியின் நெக்குருகி நெஞ்சு விம்ம கண்கள் சிவந்து ஆனந்த வெள்ளம் பெருகுகின்றது. அப்படியே சிலை போல நிற்கிறாள். அடடா, திரும்பவும் கண்களிலிருந்து வெள்ளத்தை பெருகவிட்டு சிவபெருமானுக்கு வேலை உண்டாகும்படியான நிர்பந்தத்தை உண்டு பண்ணுவது பிழையல்லவோ என்று பதை பதைத்து கலைமகள், அலைமகள், தோழியர் ஆகியோர் மீனாட்சியிடம் கூறுகின்றனர். அம்மா தடாதகை, விழிநீரை மீண்டும் பெருக விடுத்து அவருக்கு ஒரு வேலை இடுதல் பிழையல்லவா? ஆகவே அதை தவிர்த்து நீராட வா அம்மா. சோலையிலுள்ள அருவிகளில் பிறைச்சந்திரன் போல் வளைந்த கொம்புகளை உடைய ஐராவத யானை நறுமணத்தை சிந்துகின்ற கற்பக மரத்தில் மலர்ந்திருக்கும் தேன் மிகுந்த பூக்களின் மெல்லிய மகரந்தத்தில் மூழ்குகின்ற கூந்தலையுடைய தன் பெண் யானையுடன் நீராடுகிறது. அதனை பார். இத்தகைய அருவிகள் மிகுந்ததும் நான்மாடக் கூடல் என புகழ் பெற்றதுமான மதுரை நகரில் பொலிந்து விளங்குபவளே, பொங்கி வரும் வைகை புதுநீரில் ஆடி அருளுவாயாக. பொருணை எனப்படும் தாமிரபரணி நதிக்கும் தலைவனாகிய பாண்டியனின் மகளான பொன் போன்ற பாவையே புதுநீரில் ஆடி அருளுக என வேண்டுகின்றனர்.
இழையும் புனல் தண்துறை முன்றில் இது எம்பெருமான் மண் சுமந்த இடம் என்று அலர்வெண் கமலப் பெண்ணிசைப்ப கசிந்துள்ளுருகியிரு விழியும் சிவப்ப ஆனந்த வெள்ளம் பொழிந்து நின்றனையால் மீண்டும் பெருக விடுத்து அவர்க்கு ஓர் வேலை இடுதல் மிகையன்றே. பிழியும் நரை கற்பகம் மலர்ந்த பிரசமலர் பூந்துகள் மூழ்கும் பிறை கோட்டு ஐராவதம் கூந்தற்பிடியோடு ஆட தேனருவி பொழியும் பொழிற்கூடலிற் பொலிவாய் புதுநீராடி அருளுகவே. பொருணை துறைவன் பொற்பாவாய் புதுநீராடி அருளுகவே. புதுநீராடி அருளுகவே.
எப்படிப்பட்ட கற்பனை வளம் கொழிக்கும் பாடல்! அடுத்து முன்னீஸ்வரம் வடிவழகி அம்மன் பிள்ளைத்தமிழ் நூலிலிருந்து ஒரு நீராடல் பருவப்பாட்டை பார்க்கலாம். முன்னீஸ்வரம் இலங்கையில் உள்ள ஒரு சிவஸ்தலம். முன்னீஸ்வரர் என்பது சிவனின் பெயர். அம்பிகை வடிவழகி அம்மன் எனப்படுவாள். மிக அழகான சிலாரூபம். இவளை சிறுமியாக பாவித்து புலவர் சிவஸ்ரீ சொக்கன் ஒரு பிள்ளைத்தமிழ் நூல் இயற்றியுள்ளார். தாய் குழந்தையை நீராட அழைக்கிறாள். பெண் குழந்தை வராமல் அடம் பிடிக்கிறது. பொதுவாகவே குழந்தைகள் நீராட விருப்பமின்றி போக்கு காட்டும். அவ்விதமே இந்த வடிவழகியும் போக்கு காட்டுகிறாளாம். தாய் சொல்கிறாள், பால், தயிர், பழம், நெய், வாசனை திரவியங்கள், மணமூட்டிய நீர் இவற்றில் நீ பல்லாண்டு பல்லாண்டு காலமாக விருப்பத்துடன் நீராடியவள் தானே. விழா நாட்களில் வேத மந்திரங்களை ஓதித் தேர்ந்த சிவாச்சாரியர்கள் அபிஷேகம் செய்யும் போது மேனி சிலிர்த்து மகிழ்ந்தவள் நீதானே. வசந்த நவராத்திரியிலும் சரத்கால சாரதா நவராத்திரியிலும் மகிமை பெற்ற பெரிய விழாக்களிலும் நீ அபிஷேகம் செய்து கொண்டு அந்த மாட்சியில் திளைக்கவில்லையோ? இன்றைக்கு மட்டும் ஏன் இத்தனை பிடிவாதம்? தாமதிக்காமல் எழுந்து நீராட வா அம்மா. எல்லா திசையிலும் முன்னை என்று போற்றப்படும் முதன்மை பெற்ற இந்த பதியினில் நீராட வருவாய் என வேண்டுகிறாள் தாய். மிக அழகான பாடல், கேட்கலாமா?
பாலுடன் தயிர் பழம் நெய்யோடு சுகந்தனர் பரிமளம் அலைந்த நீரில் பல்லாண்டு பல்லாண்டு பலகாலமாக நீ பரிந்து நீராடவிலையோ. சேலுரள் கண்ணியுன் திருவிழா நாட்களில் திருமறையின் ஒலியினுடனே தேர்ந்த சிவாச்சாரியர் அபிடேகமாட்டிட சிலிர்த்து நீ மகிழவிலையோ. மாலுருத்தும் வசந்த சரத்தெனும் ருதுக்களில் வருகின்ற நவராத்திரியே மகிமை பெறும் எரு பெரிய விழவிலும் அபிடேகமாட்சியில் திளைக்கவிலையோ. ஏலமார் குழலினி இன்று பிடிவாதமேன் எழுந்து நீராடியருளே. எத்திக்கும் உன்னை எனும் உத்தம பதியினில் இன்றும் நீராடி அருளே.
அருமையான இனிய பாடல்களைக் கொண்டவை பிள்ளைத்தமிழ் நூல்கள். சிறு பிள்ளைகளைக் காணும் பேரானந்தத்தை இவற்றை படிக்கும் போதும் நாம் அடைவோம். திருச்சிற்றம்பலம். Namaskaram. Today we will be looking at a stage in the girl child's growth, namely the stage of bathing in river or water bodies. The first poem is by Kumaragurupara Swamigal, wherein he pays a divine poetical tribute to Meenakshi. Accompanied by her friends, she goes to the Vaigai river to bathe. When she sees the place, she is reminded of her dear husband Shiva carrying the mud to fix the breached banks of river Vaigai in the past. This was in order to help out the old woman Vandi, who was a pittu seller and who had no one to help her. He also got beaten by Pandya king for not doing a proper job. Meenakshi's eyes are filled with tears at the remembrance of this, and her friends tell her not to create another flood and give a difficult job to her husband once again. They request her to bathe in the fresh waters of river Vaigai instead. The second poem is from Munneeswaram Vadivazhagi Amman Pillaitamil. Munneeswaram is a Shivastalam in Sri Lanka. This Pillaitamil is composed by Sivasri Chokkan. Mother tells Vadivazhagi that all these years she has enjoyed the Abhishekam done by learned Shivacharyas during Vasanta and Sharada Navaratris and asks the child why she is reluctant to come for a bath now. These are poems soaked in lyrical beauty and bhakti. Do enjoy them. We will meet with a description of the next Parvam soon. This was brought to you by Meenakshi Balganesh. Thanks for listening.